அன்புக்குரியவர்களே, iraivendal 100 தொடரில் இன்று அர்ப்பணம், கையளித்தல். நம்முடைய இறைவேண்டலில், நம்முடைய ஜெபத்தில் 5 கூறுகள் இணைந்திருக்க வேண்டும். ஆராதனை, இறை புகழ்ச்சி, மன்னிப்பு, மன்றாட்டு, அர்ப்பணம். இதில் அர்ப்பணம் என்பதை சில வேளைகளில் நாம் மறந்து விடுகின்றோம். அர்ப்பணம் என்பது ஒரு சமற்கிருத சொல். அதற்கிணையான நல்ல தமிழ் சொல் ஒப்பு கொடுத்தல், காணிக்கை கொடுத்தல், கையளித்தல். நம்முடைய திருப்பலியிலே இந்த 5 கூறுகளும் இருக்கின்றன. திருப்பலியிலே நாம் காணிக்கை வழங்குகின்றோம், இறை புகழ்ச்சி செலுத்துகின்றோம். இவையெல்லாமே ஒப்பு கொடுத்தல், அர்ப்பணம் செய்தல், காணிக்கை வழங்குதல். நம்முடைய தனி ஜபத்திலும் நம்முடைய குடும்ப ஜபத்திலும் இந்த அர்ப்பணம் இருக்க வேண்டும். குடும்ப ஜபத்தில் இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிற ஜபம், அது நம்முடைய குடும்பங்களை நாம் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து மன்றாடுகிற ஒரு ஜபம். அதே போலவே நம்முடைய வாழ்வை, நம்முடைய உடலை, நம்முடைய மனதை, நம்மிடம் இருக்கின்ற அனைத்தையும் நாம் கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். காரணம், கடவுளிடமிருந்து தான் அனைத்தையும் நாம் பெற்றுக்கொண்டோம். எபேசியர் 5:2 நாம் வாசிக்கின்றோம், கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். ஆகவே கிறிஸ்து தம்மை நறுமணம் வீசும் பலியாக, காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார். அதே போல நீங்கள் வாழுங்கள். ஆகவே நம்முடைய வாழ்வை கடவுளுக்கு ஒரு நறுமணம் வீசும் காணிக்கையாக, ஒரு பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அதன் அடையாளமாக நம்முடைய ஜபத்தில் இந்த அர்ப்பணம், ஒப்பு கொடுத்தல் இருக்க வேண்டும். ஆண்டவரே, என் வாழ்வை நான் உமக்கு அர்ப்பணிக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளும், உமக்காக பிறருக்காக வாழுகின்ற அருளை எனக்கு தாரும் என்று மன்றாடுவதே அர்ப்பண மன்றாட்டு. நாம் தனி மன்றாட்டிலும் குடும்ப மன்றாட்டிலும் இந்த அர்ப்பணத்தை மறவாமல் இணைத்து கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.